Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருந்தால் போதும். தேன் தடவி வார்த்தை உன்னதமான சூழ்நிலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் அடக்கி வாசியுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை போன்ற விஷயத்திலிருந்து இழுபறியான நிலைமை மாறும். செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும், கணவன் மனைவி குடும்ப விஷயத்திலும் அதீத கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் என்ற மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பணவரவில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் மாற்றத்தில் ஆச்சரியத்தக்க அளவுக்கு நன்மைகள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். டக்கு டக்கென்று சுபவிரய பிராப்தம் ஏற்படும். பழைய கடன்களை செட்டில் செய்து புது கடன்களுக்கு உத்தரவாதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபமும் சந்தோஷமும் ஒருங்கிணைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து இழுபறியான நிலைமை மாறும். புதிய முதலீடுகள் வரவேற்கத்தக்க முதலீடுகள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, கலைத்துறையினர்கள், மீடியா துறையினர்களுக்கு டக்கென்று அனுகூலம்.
தொழிலில் தேவையில்லாத குழப்பங்களை வரவைத்துக் கொள்ளாதீர்கள். துணை அல்லது துணைவியாரிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகவில்லை என்றால் தனிமைப்பட்டு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடைசியாக அதில் நீங்கள் கவனம் இல்லை என்றால் நீங்கள் தனிமைப்பட்டு போவதை பலர் பார்த்து ரசிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. புதிய அறிமுகத்தில் கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். குடும்பத்திலும் உறவு முறையிலும் வெளியிடத்திலும் சண்டைகள் இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, சுபகாரியத்தில் ஏற்றம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் சந்திராஷ்டமத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழில் ரீதியாக அற்புதம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். துணை அல்லது துணைவியாருடன் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய அமைப்பு பெரிய ஏற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக தடையாக இருந்த விஷயங்களெல்லாம் டக்கு டக்குன்று முடித்து கொள்பவர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். துணை அல்லது துணைவியாருக்கு நம்பிக்கைக்கு நாயகமாக இருப்பீர்கள். அவர்கள் மன அழுத்தத்திலிருந்து தீர்த்து கொடுப்பதனால் பெரிய சந்தோஷம் தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இருந்த சிக்கல் எல்லாம் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். புதிய உறவு முறைகளுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான அமைப்புகளுக்கு ஏற்படுத்தி தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீரக்கூடிய நல்ல நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் அதிக கவனம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பரபரப்பாக இருந்த அமைப்புகள் மாறும். தடைகள் இருந்த தவிடுபொடியாக்கக்கூடிய காலகட்டம். உறவுக்குள்ளாக வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சனியுடைய அமைப்பு பாதிப்பெல்லாம் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுத்தது போல் ஒரு புத்துணர்வு ஏற்படும். மேலதிகாரிகள் நம்பிக்கை, புது தொழில் ஒப்பந்தங்கள் கிடைப்பதெல்லாம் ஏற்றும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.